காதலர் தினத்தை முன்னிட்டு Chennai கோயம்பேடு மலர் சந்தையில் ரெட் ரோஸ் விற்பனை தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் நேரலையில் இணைகிறார் நமது செய்தியாளர் ஜெயிலானி. வணக்கம் ஜெயிலானி, இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
மாலதி, காதலர் தினத்தை முன்னிட்டு Chennai கோயம்பேடு மலர் சந்தையில் ரெட் ரோஸின் விலை என்பது இருபது ரோஸ்கள் கொண்ட கட்டு என்பது முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வழக்கமாக இந்த ரோஸின் விலை என்பது நூறு ரூபாய்க்காக இருக்கக்கூடிய நிலையில் காதலர் தினத்தை முன்னிட்டு இந்த பிப்ரவரி முதல் வாரங்கள் முழுவதுமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமாக கொண்டாடப்படும். அதன் இறுதியாக பிப்ரவரி பதினான்காம் தேதி காதலர் தினம் என்பது கொண்டாடப்பட இருக்கிறது. நாளை காதலர் தினம் கொண்டாடப்பட இருப்பதன் காரணமாக காதலர் தினத்தை ஒட்டி தங்களது அன்பை வெளிப்படுத்தும் வகையில் தாங்கள் விரும்பியவர்களுக்கு இந்த ரோஸ் ரோஸ் பூக்களை வழங்கி காதலர்கள் தங்களது அன்பை வெளிப்படுத்துவார்கள். அந்த வகையில் தங்களுக்கு பிடித்தமான வண்ண வண்ண நிற ரோஸ் பூக்களை வாங்கி சென்று தங்களது விருப்பமானவருக்கு வழங்குவது வழக்கம். அந்த வகையில் தற்போது கோயம்பேடு மலர் சந்தையில் வண்ண நிறங்கள் கொண்ட ரோஸ் பூக்களும் அதே போன்ற ரெட் ரோஸ் என்று அழைக்கக்கூடிய அந்த ரெட் ரோஸ் பூக்களும் தற்போது வரத்து என்பது அதிகமாகவே காணப்படுகிறது. ஆனாலும் கூட தற்போது கோயம்பேடு பேருந்து நிலையம் என்பது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு மாற்றப்பட்டதன் காரணமாக கிருஷ்ணகிரி, ஒசூர், பெங்களூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து தற்போது இந்த காதலர் தினத்திற்காக விற்பனை செய்வதற்காக ரோஸ் பூக்கள் என்பது வருகை தந்திருக்கிறது. ஆனால் அந்த வரத்து என்பது அதிகமாக இருந்தாலும் கூட Chennai மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு மட்டுமே தற்போது விற்பனை என்பது நடைபெற்று வருவதாகவும், அண்டை மாவட்டங்களாக இருக்கக்கூடிய செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு வழக்கமாக இந்த கோயம்பேடு மலர் சந்தையில் இருந்தே பூக்கள் என்பது விற்பனை செய்யப்படும். ஆனால் தற்போது அந்த போக்குவரத்து சேவை என்பதற்காக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் செல்ல வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருப்பதால் அங்கு இந்த விற்பனை என்பது செய்ய முடியாமல் வியாபாரிகள் கடும் சிரமம் அடைந்து வருவதாக தெரிவிக்கின்றனர். கடந்த ஆண்டு இதே நாளில் நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த இந்த ரோஸ் பூக்கள் தற்போது வரத்து குறைந்திருந்தாலும் கூட முன்னூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அந்த முன்னூறு ரூபாய் பூக்களை வாங்குவதற்கும் கூட மக்கள் அதிகப்படியாக வருவது கிடையாது. ஓரளவிற்கு ஓரளவிற்கான கூட்டமே காணப்படுகிறது. தற்போது இந்த ரோஸ் ரெட் ரோஸ் என்று அழைக்கக்கூடிய பூக்களின் விலை முன்னூறு ரூபாய்க்கும் கலர் ரோஸ் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போன்று நாளை மறுநாள் முகூர்த்த நாளாக இருப்பதன் காரணமாக மல்லிப்பூவின் விலையும் எழுநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது.
ஜெயிலானி, கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.